விடியங்காலையில் 5:45க்கு விறுவிறுன்னு சுறுசுறுப்போட ஜாலியாக கிளம்ப நடந்தான் ஆப்பக்கூடல் மயிலம்பாடி. ஸோ இங்கே வந்துட்டு ரெண்டு கஸ்டமர் பெட்டி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஒரு பொண்ணு வந்துட்டு ஆப்பக்கூடலேருந்து ஒரு பெட்டியும், இன்னொரு கஸ்டமர் அவங்க ஃபேமிலியாகவே வந்துட்டு மூணு பெட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பெட்டி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க மயிலம்பாடியில். ஸோ நான் எப்பயும் போல் என்னோட எலக்ட்ரிக் ஸ்கூட்டியில் ஒரு நாளைக்கு முன்னாடியே நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு ஸ்டாண்டோட எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். போகிற வழியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புல்லாகோணம்பட்டி தாண்டிட்டு ஒரு இடத்துல டீ குடிச்சிட்டு அப்படியே ஆப்பக்கூடலில் போயிட்டு அங்கேருந்து ரைட் எடுத்து அவங்க ஸ்பாட்டு, அந்த பொண்ணோட ஸ்பாட்டுக்கும் போயிட்டு அங்கே பெட்டிகளை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஹோல்ஸையும் வந்துட்டு எடுத்து விட்டேன். பூச்சியும் கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணுக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு பீஸ் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு ட்ரைன் அப் பண்ணிட்டேன். சேம் டைம் வந்துட்டு அவங்க வச்ச இடத்துல பின்னாடி ஒரு கொம்பு தேன் ஒன்று இருக்குனாங்க. அது தேன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி சொல்லிட்டு அங்கேருந்து மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி பக்கம் போயிட்டு அங்கே வந்துட்டு நம்ம கஸ்டமர் இடத்துக்கு போகலையில் நல்லா ஃபுல்லாக வந்துட்டு வாழை அது இதுன்னு பண்ணியிருந்தாங்க. போயிட்டு அவங்களுக்கு ஸ்டாண்ட் எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கணும்னு சொன்ன பின்னாடி க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் பக்காவாக ஸ்டாண்டு வச்சாச்சு. அவங்களுக்கும் வந்துட்டு பாக்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு எப்படி மெயின்டைன் பண்ணணுன்ட்டு ஃபேமிலிக்கே சொல்லி கொடுத்துட்டு அங்கே வந்து குட் பை சொல்லிட்டு கிளம்பிட்டுங்க. நன்றி, வணக்கம்.